இவ தான் நம்ம வெள்ளச்சி. பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு தாய்மை உணர்வுள்ள ஒரு நாய் தான். இப்போ இந்த ப்ரௌனி பிளாக்கெல்லாம் போடுறேன்ல, அதெல்லாம் வந்து குட்டி போட்டது வேறு நாய். ஆனால் இவ நல்லா வளர்த்தா. ஒரு நாளும் அதுங்களை அன்பு காமிக்க தவறுனதே கிடையாது. ரொம்ப பாசமாக இருப்பாள். ஆனால் என்ன, என் பையன் அடிக்கும்போது ஊடால வந்து நின்றுட்டு தடுத்துருவாள். அதே இது என்ன அடித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கம்முன்னு இருப்பான்னு வச்சுக்கோங்க. இப்போ சீசன் டைமு, அதனால தான் இவளை வெளியே விடாமல் கட்டி போட்டு வச்சுருக்கு. இல்லைன்னா இவ வந்து என்ன பண்ணுவான்னா, காலைல வெளியே போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு பாத்ரூம்லாம் இருந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் வருவாள். கரெக்டாக பால் குடிக்கும்போது பால் வரும், பால் குடிக்கிறதுக்கு வருவாள். சரி, ரொம்ப அப்செட்டாக இருக்காளேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தட்டி கொடுத்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணோம். எப்படி இருக்கான்னு பாருங்கள். ஆனால் ரொம்ப கொஞ்சம் சேட்டையும் உண்டு. என்ன அப்படின்னா வந்து கதவு திறந்த உடனே நம்மளையும் தாண்டிட்டு வெளியே ஓடி போயிடுவாள். மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப இது கிடையாது. இவளை நம்ம வெள்ளச்சின்னு கூப்பிடலாம், கள்ளன்னு கூப்பிடலாம், குட்டின்னு கூப்பிடலாம், அடியேன்னு கூப்பிடலாம், கோமலவல்லின்னு கூப்பிடலாம். எது சொன்னாலும் நமக்கு வாலாட்டிட்டு வந்துடுவாங்க. அப்படிப்பட்டவ தான். ஆனால் இருக்கல எனக்கு இவளை ரொம்ப பிடிக்கும். இவளை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.